ஔவையார் தனிப்பாடல்கள். எழுத்தாளர் புலியூர் கேசிகன். உரை. நல்காத செல்வம்! நண்பன் அடியவர்க்கு நல்காத் திரவியங்கள் பம்புக்காம் பேய்க்காம் பரத்தையர்க்காம் வம்புக்காம் கொள்ளைக்காம் கள்ளுக்காம் கோவுக்காம் சாவுக்காம் கள்வர்க்காம் தீக்காகும் காண். கருத்து: நம் பெருமானான சிவனின் அடியவர்களுக்கு மனமும் வந்து வணங்காத செல்வங்கள் சூனிய வித்தை கற்கும், பேய் வழிபாடு கற்கும் பரத்தையர்களுக்குக் கொடுத்ததற்கும், வீண் செயல்களுக்கும், கொள்ளை கொடுத்ததற்கும், மதுவுக்கும், பகை அரசரால் பறிமுதல் செய்யப்படுவதற்கும், அவனுடைய சாவுச் செலவிற்கும், கள்வரால் கவர்ந்து கொள்ளப்படுவதற்கும், நெருப்பால் வெந்து அழிக்கப்படுவதற்குமே உரியவாகும். பண்டுபோல் நிற்க! கூரிய வாளாற் குறைப்பட்ட கூன்பலா ஓரிலையாய்க் கொம்பாய் உயர்மரமாய்ச் சீரிய வண்டுபோற் கொட்டையாய் வன் காயாய்ப் பின் பழமாய்ப் பண்டுபோல் நிற்கப் பணி. கருத்து: கூர்மையான அரிவாளினாலே வெட்டப்பட்ட வளைந்த இந்தப் பலா மரமானது ஓர் இலை துளிர்த்ததாகிப் பின் கிளைகள் விட்டதாகிப் பின் உயரிய மரமும் ஆகிப் பின் சிறந்த வண்டு போலத் தோன்றும் கொட்டையாய்ப் பின் வன்மையான காயாகிப் பின் பழமுமாகி முன் நின்றது போல முழுப் பலா மரமாகவே நிற்பதாக.